Welcome to Sam Edutech Solutions. 10th standard இயற்பியல் அலகு 5 ஒலியியல் பற்றி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நம்பர் 1, ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள். ஆன்சர் ஆ, அலையின் திசையில் அதிர்வுறும். நம்பர் 2, வாயு ஊடகத்தில் ஒலியின் திசைவேகம் 330 மீட்டர் பை வினாடி வெப்பநிலை மாறிலியாக இருக்கும் போது அதன் அழுத்தம் 4 மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒலியின் திசைவேகம். ஆன்சர் ஆ, 330 மீட்டர் பை வினாடி. நம்பர் 3, மனிதனால் உணரக்கூடிய செவி உணர் ஒலியின் அதிர்வெண். Answer ஆ, 20 kilo hertz. Number 4, காற்றில் ஒலியின் திசைவேகம் 330 மீட்டர் பை வினாடி, அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒலியின் திசைவேகம் காண்க. ஆன்சர் இ, 330 into root power 2 metre by வினாடி. நம்பர் 5, 1.25 into 10⁴ hertz அதிர்வெண் உடைய ஒலியானது 344 மீட்டர் பை வினாடி வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம். ஆன்சர் இ, 0.02752 மீட்டர். நம்பர் 6, ஒரு ஒலியானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றம் அடையும்? ஆன்சர் இ, எதுவும் இல்லை. நம்பர் 7, ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒலியின் திசைவேகம் 500 மீட்டர் பை வினாடி எனில் எதிரொலி கேட்க ஒலி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்ன? ஆன்சர் இ, 25 மீட்டர். ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, ஒரு துகளானது ஒரு மையப்புள்ளியிலிருந்து முன்னும் பின்னும் தொடர்ச்சியாக இயங்குவது டேஸ் ஆகும். ஆன்சர் அதிர்வுகள் ஆகும். நம்பர் 2, ஒரு நெட்டிழையின் ஆற்றலானது தெற்கிலிருந்து வடக்காக பரவுகிறது எனில் ஊடகத்தின் துகள்கள் டேஸிலிருந்து டேஸ் நோக்கி அதிர்வடைகிறது. ஆன்சர் தெற்கிலிருந்து வடக்கு. நம்பர் 3, 450 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஊதல் ஒலியானது 33 மீட்டர் பை வினாடி வேகத்தில் ஓய்வு நிலையிலுள்ள கேட்குனரை அடைகிறது. கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வேகம் டேஸ். ஆன்சர் 500 ஹெர்ட்ஸ்.
நம்பர் 4, ஒரு ஒளி மூலமானது 40 கிலோமீட்டர் பை மணி வேகத்தில் 2000 ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணுடன் கேட்குணரை நோக்கி நகர்கிறது. ஒளியின் திசைவேகம் 1220 கிலோமீட்டர் பை மணி எனில் கேட்குணரால் கேட்கப்படும் தோற்ற அதிர்வெண் டேஷ். ஆன்சர் 2068 ஹெர்ட்ஸ். பொருத்துக. ஆன்சர் குற்றொலி 10 ஹெர்ட்ஸ், எதிரொலி அல்ட்ராசோனோகிராஃபி, மீயொலி 22 கிலோஹெர்ட்ஸ், அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். அலகு 6 அணுக்கரு இயற்பியல். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் 1, மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. ஆன்சர் இ, ஆ மற்றும் இ. நம்பர் 2, கதிரியக்கத்தின் அலகு. ஆன்சர் இ, இவை அனைத்தும். நம்பர் 3, செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர். Answer ஆ, Irene Curie. Number 4, கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? ஆன்சர் ஆ, 2 மற்றும் 3 சரி. நம்பர் 5, புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க isotope. Answer E, radio cobalt. Number 6, gamma கதிர்கள் அபாயகரமானது. காரணம் அவை. ஆன்சர் இ, மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். நம்பர் 7, காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுகின்றன. ஆன்சர் இ, காரிய உறைகள் பயன்படுகின்றன.
நம்பர் 8, கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை? ஆன்சர் இ 3 மற்றும் 4 சரி. நம்பர் 9, புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் இ அணுக்கரு இணைவு. நம்பர் 10, அணுக்கரு சிதைவு வினையில் 6x12 alpha சிதைவு ZY power A எனில் ஏ மற்றும் இசட்டின் மதிப்பு. ஆன்சர் ஆ 8, 4. நம்பர் 11, காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஆ கல்பாக்கம். நம்பர் 12, கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை? ஆன்சர் இ 3 மற்றும் 4 சரி. ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் 1, ஒரு ராஞ்சன் என்பது ஒரு வினாடியில் நிகழும் டேஷ் சிதைவுக்கு சமமாகும். Answer 2.58 into 10 power -4. Number 2, positron என்பது ஓர் டேஷ். ஆன்சர் நேர் மின் சுமை கொண்ட எலக்ட்ரான். நம்பர் 3, இரத்த சோகை நோயை குணப்படுத்தும் ஐசோடோப். ஆன்சர் ரேடியோ இரும்பு 59. நம்பர் 4, ICRP என்பதன் விரிவாக்கம் International Commission on Radiological Protection. Number 5, மனித உடலின் மேல் படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவுவது. Answer dosimeter. Number 6, dash அதிக ஊடுருவு திறன் கொண்டவை. ஆன்சர் காமா கதிர்கள். Number 7, ZYA gives Z plus 1 YA plus X எனில் X என்பது டேஷ். ஆன்சர் பீட்டா கதிர்கள். Number 8, ZX power A gives ZYA இந்த வினை டேஷ் சிதைவிற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. Answer gamma. Number 9, ஒவ்வொரு அணுக்கரு இணைவு வினையிலும் வெளியாகும் சராசரி ஆற்றல் dash joule. Answer 3.814 into 10 power -12 joule. Number 10, அணுக்கரு இணைவு வினை நடைபெறும் உயர் வெப்பநிலையானது டேஷ் என்ற அளவில் இருக்கும். ஆன்சர் 10 பவர் 7 முதல் 10 பவர் 9 K என்ற அளவில் இருக்கும். நம்பர் 11, வேளாண் பொருட்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் கதிரியக்க ஐசோடோப். ஆன்சர் பாஸ்பரஸ் 32.
நம்பர் 12, கதிரியக்க பாதிப்பின் அளவானது 100 R என்ற அளவில் உள்ளபோது அது டேஸை உண்டாக்கும். ஆன்சர் இரத்த புற்றுநோயை உண்டாக்கும். பொருத்துக. 1 ஆன்சர் பார்க் மும்பை. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர். IGCAR Kalpakkam. இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா. நம்பர் 2 பொருத்துக. ஆன்சர் எரிபொருள் யுரேனியம், தணிப்பான் காட்மியம் கலிகள், குளிர்விப்பான் கன நீர், தடுப்புறை காரியம். நம்பர் 3 பொருத்துக. சாடி ஃபேஜன் இடப்பெயர்ச்சி விதி, ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம், ஹென்றி பெக்கோரல் இயற்கை கதிரியக்கம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறை ஆற்றல் சமன்பாடு. நம்பர் 4 பொருத்துக. ஆன்சர் கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு, வளமை பொருட்கள் உற்பத்தி உலை, கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை, இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு. நம்பர் 5 பொருத்துக. இரத்த சோகை Fe59 இரத்த சோகை, அயோடின் 131 தைராய்டு நோய், சோடியம் Na24 இதயத்தின் செயல்பாடு, கார்பன் 14 C14 படிமங்களின் வயது.